என்றால் முகத்துக்கு நேராக சிரிப்பது அல்ல, மனதளவில் வாழ்த்துக்களோடு சிரித்து அவர்களை மனதார பாராட்டுவது என்ற சகோதர உணர்வை அதிகமாய் போதித்துக் கொண்டிருக்கும் நம் தலைமை அன்னை அவர்களுக்கும், மனவலி உடல் வலி எதையும் பொருட்படுத்தாது எங்கள் பணி மாணவர்களுக்கு உழைப்பதே என்பதை தலையாய கடனாக கொண்டிருக்கும் எம் ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த காலம் திரும்ப எங்களுக்கு வராதா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் எனது காலை வணக்கமும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களும். இன்னைக்கு யாரோட பிறந்த நாள்? புரியல. டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவர் யாருன்னு தெரியுமா? தெரியாதா? ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு பாடம் வந்திருக்கும்ல, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டோட பாடம் ஒரு தடவை வந்திருந்தது, இன்னும் வரலையோ? அதே சிலபஸ். இங்கே பாரு, அவர் ஒரு கல்லூரியில பேராசிரியராகவும் பணியாற்றினார். அது இல்லாம இந்திய குடியரசுத் தலைவராகவும் இருந்திருக்கார். சரி, கவனிக்கலாமா வேணாமா? ஆனா அவர் ஏன் ஆசிரியர் தினமா கொண்டாடுங்க என்னோட பிறந்த நாள்னு சொன்னாருன்னு தெரியுமா? தெரியாதா? அவர்களுக்கு மாணவர்களை ரொம்ப பிடிக்குமா? மாணவர்களை ரொம்ப பிடிக்கும். இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய குடியரசுத் தலைவரா அவர் பணியாற்றினாலும் என்னோட பிறந்த நாளை ஆசிரியர் தினமா கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அவருக்கு மாணவர்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர்கிட்ட இருந்த மாணவர்கள் அவ்வளோ பிரியமா நடந்துக்குவாங்களாம் அவர்கிட்ட. சரியா? சரி, இப்ப இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க மேல? இப்ப நம்ம பேசுறோம்ல நிறைய தலைவர்களை பத்தி, அவங்கெல்லாம் எப்படிமா மேல வந்தாங்க? வெறும் தலைவர்கள்னு அவங்களெல்லாம் நம்ம எப்படி பேசுறோம்? எப்படி பேசுறோம்? எதனால பேசுறோம் தெரியலையா? அவங்கள்ட்ட ஏதோ ஒரு பிளஸ் இருந்திருக்கு, அப்படிதானே? அவங்கள்ட்ட ஏதோ ஒரு சிறப்பு பண்பு இருந்திருக்கு, ஆமா தானே? அந்த சிறப்பு பண்பு உனக்கும் வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? வேணும். அப்படின்னா என்ன செய்யலாம்னு சொல்லி தரட்டா? சொல்லட்டா? நீ ஒரு 3 டீ குடிக்கணும். 3 டீனா ஏதாவது ஐடியா இருக்கா உனக்கு? 3 டீனா ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? என்ன டீ உனக்கு தெரியும்? இஞ்சி டீ, சரி, இந்த டீ எல்லாம் விட்டுட்டு வேற டீ, இந்த 3 டீ என்னன்னு பாத்துருவோமா? பங்க்சுவாலிட்டி சொல்லு எல்லாரும். Punctuality, regularity, sincerity. இந்த 3 டி இருந்தா எல்லாருமே பெரும் தலைவர்களா வரலாம். சரி, இந்த பங்க்சுவாலிட்டினா என்னது? பங்க்சுவாலிட்டினா என்னம்மா? காலம் தவறாமை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா தானே? இந்த காலம் தவறாமைனா என்ன? காலம் தவறாமைனா என்ன? ஃபிஃப்த்து ஃபோர்த் எல்லாம் சொல்லுங்க. டைமுக்கு ஸ்கூலுக்கு வர்றது, டைமுக்கு ஸ்கூலுக்கு வர்றது மட்டும்தான் காலம் தவறாமையா? சாப்பிடலாம். அப்புறம் நேரத்தோட படிக்கணும். நீ செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே நேரத்தோட முடிக்கணும். சரியா? என்னென்ன வேலைகள் செய்யற நீ சொல்லுங்க. என்னென்ன செய்றீங்க? பாடம் படிக்கிறது, வீட்டு பாடம் எழுதுறது, சாப்பிடுறது, தூங்குறது, இது மாதிரி எல்லாமே அந்த பங்க்சுவாலிட்டிக்குள்ள வரணும். ரெகுலாரிட்டினா என்னது? தொடர்ச்சியா செய்யணும் அந்த செயலை. நீ ஒரு நல்ல காரியம் செஞ்சிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோ. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கேன், நான் காலையில 9 மணிக்குள்ள ஸ்கூலுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு மனசுக்குள்ள எடுக்கிறேன்னு வச்சுக்கோயேன். அதுல நீ என்ன செய்யணும்? ஒரு நாள் 2 நாள் வந்தாலாம் பத்தாது. எத்தனை நாள் வரணும்? ரெகுலரா டெய்லி நம்ம இதை செய்யணும். நம்ம ஒரு நாள் போறதுல இருக்க சந்தோஷம், 10 நாள் போறதுல இருக்க சந்தோஷம் என்ன இருக்கணும்? ரெகுலரா நமக்கு இருக்கணும்னு நீ நினைக்கணும். அப்ப பங்க்சுவாலிட்டியோட நீ எதை ஃபாலோ பண்ணணும்? ரெகுலாரிட்டி ஃபாலோ பண்ணணும். சரி, மூணாவது ஒண்ணு சின்சியாரிட்டின்னு இருக்கு. அந்த சின்சியாரிட்டினா என்னது? சின்சியரா இருக்கிறதுனா என்னது? அதுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். அந்த செயலுக்கு நம்ம உண்மையா இருக்கணும் இல்லையா? இப்ப யாராவது பார்க்கையில நம்ம சீக்கிரம் வர மாதிரி வந்துட்டு அப்புறம் பார்க்காதப்போ லேட்டா வரலாமா? அந்த காரியத்தை எடுத்துட்டா அதுல பொறுப்புணர்வோட இருக்கணும். சரியா? அந்த காரியத்துல நம்ம எப்படி இருக்கணும்? பொறுப்புணர்வோட இருக்கணும். இப்ப இந்த 3 செயல்பாடும் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா ஒரு நல்ல குணம் 3 மாதம் நீ பழகுனீன்னா என்னவா மாறிடுமா? நம்மள்கிட்டயே அது ஒரு நல்ல குணமாவே வந்துடும். ஒரு நல்ல செயலை நீ வந்து 3 மாதம் நீ பழகிக்கிட்டே இருந்தீன்னா அது ஒரு நல்ல குணமா நம்மள்ட்ட வந்துடும். சரியா? அப்ப நம்ம என்ன செய்யலாம்? இந்த 3 டி ஃபாலோ பண்ணலாமா? என்ன 3 டி? Punctuality, regularity, sincerity. இந்த 3 டி நீ ஃபாலோ பண்ணினா நீயும் ஒரு நாள்ல தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு மனிதனா உருவாக முடியும். அப்படி உருவாகிற எல்லாரும் தான் இன்னைக்கு பெரும் தலைவர்களா போற்றப்படுறாங்க. சரியா? இப்படி நீ இந்த 3 டி ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீன்னா என்ன அடையலாம்? விக்டரி அப்படிங்கிற ஒண்ண நீ அடையலாம். சரியா? வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.